அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Nabeel cooking. Nabeel குக்கிங்கில் இன்றைக்கி சுவையான கல்கண்டு பொங்கல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கல்கண்டு பொங்கல் பால்லேயே செய்யறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கல்கண்டு பொங்கலுக்கு பச்சரிசி ஒரு கப்பு ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அதே கப்பில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது பச்சை பயிறு. இதில் 3-4 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சு குக்கரில் வேக வச்சா சீக்கிரம் குழஞ்சி வேகும். அதுக்காக ஊற வைக்கிறோம். இப்போ ஊறின அரிசியும் பாசிப்பருப்பும் தண்ணி இருத்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் குக்கரில் சேர்த்த பிறகு 4 கப்பு பால் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 4 கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த பிறகு 1 டீஸ்பூனு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு குக்கரை மூடிடலாம். குக்கரை ஸ்டவ்வில் வைங்க. ஹை ஃப்ளேமில் தீயை வச்சு விசில் வர இடத்துல ஆவி வந்த பிறகு விசிலை போடுங்க. விசிலை போட்ட பிறகு ஒரு விசில் வந்தவுடனே சிம்மில் 10 நிமிஷம் வேக விடுங்க. வெந்தால் பருப்பும் அரிசியும் நல்லா குழவா வெந்திருக்கும், பாலும் வெளியே ஆகாது. அதுக்கு தான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நம்ம வேக விடுறோம். இந்த மாதிரி மெத்தடில் வேக வச்சு எடுத்தால் பாலே வெளியே ஆகாது, அதிலே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழவா வெந்திருக்கு. நல்லா மசிய விட்டுக்கலாம். மசித்த பிறகு இதுக்கு கொஞ்சம் ஒரு கப்பு பால் சேர்த்துருக்கேன். ஒரு பால் வேணாண்டா ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இது பால்லேயே செய்யறதுனால நான் பால் சேர்த்துருக்கேன். பாலை சேர்த்து நல்லா மசித்த பிறகு 2 கப்பு கல்கண்டு சேர்த்துருக்கேன். சின்ன கல்கண்டு பெரிய கல்கண்டும் சேர்த்துருக்கேன். பெருசாக தட்டி சேர்த்துருக்கேன். இது தித்திப்பாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். இனிப்பு கம்மியாக உள்ளவங்களுக்கு 1.5 கப்பு கல்கண்டு சேர்த்துக்க, அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா நல்லா கலந்து கலக்க கலக்க தண்ணியை விடும். அதுக்கப்புறம் திக்காகும். அந்த டயத்தில் நம்ம நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். நெய்யும் பாலும் அதிகமாக சேர்த்துக்கணும்னு நினைக்காதுங்க. நம்ம டெய்லி செய்ய மாட்டோம். பண்டிகை கால விருந்து வந்தால் தான் நம்ம செய்வோம். அதனால் நெய்யும் பாலும் தாராளமாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக வரும். ஒரு பேனில் நெய் டீஸ்பூனால் ஃபுல் டீஸ்பூனு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது சூடு வந்த பிறகு முந்திரியை சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி திராட்சை சேர்த்துருக்கேன். முந்திரி லைட்டாக செவந்த பிறகு திராட்சை சேருங்க. அதுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே திராட்சை வந்துடும். எல்லாம் கலந்த பிறகு நம்ம கல்கண்டு பொங்கலை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ கடைசியில் அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா நல்லா ஒரு கொதி விடுங்க. இப்போதைக்கு தண்ணியாக தெரியும். ஆறுன பிறகு பொங்கல் பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கல்கண்டு பொங்கல் ரெடி. இது சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கல் கொண்டாடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் வீடியோ நிறைய பொங்கலுக்காகவும் கிறிஸ்மஸுக்காகவும் ஜனவரிக்காகவும் போடணுன்னு ஆசை. கொஞ்ச நாளாக உடல்நலம் சரியில்லாமல் இருக்கனாலையும் பிஸியாக இருக்கனால வீடியோ போட முடியல. அடுத்தடுத்த இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோ கரெக்டாக வீடியோ போடுறேன். அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.